வாங்க, இந்த அருமையான மோர் குழம்பு, முருங்கைக்கீரை மோர் குழம்பு எப்படி பண்றதுங்கிறத பார்க்கலாம். ஆர் மஞ்சுளாஸ் கிச்சனுக்குள்ள போலாம் வாங்க. ஹாய் வீவர்ஸ், ஆர் மஞ்சுளாஸ் கிச்சனுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, முருங்கைக்கீரை போட்டு ஒரு மோர் குழம்பு பண்ண போறோம். இந்த முருங்கைக்கீரையை பாருங்க, நான் கொஞ்சம் ஆஞ்சி நான் மஞ்சளும் உப்பு மட்டும் போட்டு, கொஞ்சோண்டு மஞ்சள் பொடியும் உப்பும் போட்டு நல்லா கரெக்டான தண்ணி, தண்ணி கரெக்டாக வத்தி கரெக்டாக வரும் அந்த அளவுக்கு வைக்கணும். மிச்சம் தண்ணி வந்து கீழே ஊற்றுற அளவுக்கு இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு இருக்கணும். அப்படியே உங்களுக்கு தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தி ஆனாலும் பரவாயில்ல, அதோடய நம்ம மோர் குழம்புல ஊற்றிடலாம். இது நல்லா கொஞ்சம் வேகட்டும். நம்ம இப்போ இதுக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். இதுல பாருங்க, மசாலா அரைக்கிறதுக்கு பாருங்க, வரமிளகாய், காய்ந்த மிளகாய் இருக்கு பாருங்க, அது ஒரு ஏழு மிளகாய் எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், அரிசி ஒரு ஸ்பூன், கொஞ்சோண்டு சீரகம், இது எல்லாம் சேர்த்து ஊற வச்சிருக்கேன். கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், அரிசி ஒரு ஸ்பூன். பச்சரிசினாலும் போட்டுக்கலாம், புழுங்க அரிசினாலும் போட்டுக்கலாம், எதுனாலும் போட்டுக்கலாம். அதே மாதிரி வத்தல், சீரகம், இது மட்டும் நான் நல்லா ஊற வச்சிருக்கேன். கடலைப்பருப்பு நல்லா ஊறணும். ஊறினதுக்கு அப்புறம் தான் நம்ம மிக்சியில இதை பேஸ்டா அரைக்க முடியும். இன்னும் கொஞ்சம் ஊறணும். இது ஊறட்டும், இதை நம்ம அப்படியே பேஸ்டா அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்க, தயிர் எடுத்திருக்கேன். தயிர்ல கொஞ்சோண்டு மஞ்சள் பொடியும் கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் சீரகம் போட்டு உப்பு போட்டிருக்கேன். இதை நல்லா நம்ம அடிச்சு எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, நம்ம இப்போ மோர் குழம்பு தாளிச்சு விட்டுலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இதுல கடுகு, வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன், சீரகம் ஒரு கால் ஸ்பூன். நல்லா வெடிக்கட்டும். பாருங்க, வத்தல், கருவேப்பிலை, பெருங்காயத்தூள், பெருங்காயம் கொஞ்சம் தாராளமாக போட்டுருங்க. இப்போ நம்ம முருங்கைக்கீரை அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாம இதுலயே தண்ணியோடய ஊற்றிடணும். நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு நம்ம அடிச்சு வச்சிருக்கிற மசாலா லைட்டா அப்படி இப்படி பிரட்டி விட்ட உடனே மோர் எடுத்து ஊற்றிடணும். ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா ஒரு பொங்கி வந்த உடனே அப்படியே ஆஃப் பண்ணிடணும். இல்லாட்டி பா தயிர் வந்து ஒரு மாதிரி திரச்சி ஆயிரும். அதனால இப்ப நம்ம உப்பு சரி பார்த்துட்டு, ஏற்கனவே நம்ம தயிர்ல உப்பு போட்டு தான் நம்ம கடைஞ்சி வச்சோம். உப்பு டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு கரெக்டா இருக்கு. இப்போ இது கொஞ்சம் நுர கட்டி வரட்டும். பாருங்க, நுர கட்டி வரப்போகுது. இப்போ கொஞ்சம் இஞ்சி பேஸ்ட், இஞ்சி மட்டும், பூண்டு வேண்டாம், இஞ்சி மட்டும். பேஸ்ட் இல்லைன்னு வச்சுக்கோங்க, நீங்க இஞ்சியை பொடுசா நறுக்கி போட்டுக்கலாம். பாருங்க, நுர கட்டுது பாருங்க. இந்த சமயத்திலே நம்ம ஆஃப் பண்ணிடணும் அடுப்பை. ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க கூடாது, இல்லாட்டி தெரிஞ்சிரும் நம்மளுக்கு. இப்போ நம்ம மோர் குழம்பு ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான முருங்கைக்கீரை மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இதுல எந்த கீரை வேணாலும் போட்டுக்கலாம். சிறு சிறுகீரை போடலாம். ஆனா இந்த முளைக்கீரைன்னு சொல்லுவோம் பாருங்க, அந்த கீரை வந்து அவ்வளவா நல்லா இருக்காது, ஒரு மாதிரி சொத சொதன்னு ஆயிரும். பாலாக்கீரை ரொம்ப டேஸ்டா இருக்கும், முருங்கைக்கீரையும் நல்லா இருக்கும் உங்களுக்கு. இப்ப நமக்கு இதை ஆஃப் பண்ணிடலாம். இந்த நுரைச்சி வருது பாத்தீங்களா, அப்படி நுரைச்சி வந்தாலே போதும். சூப்பரான மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோஸ் நீங்க பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.